பாருங்க, பூஜா காலையிலே வந்திருக்கா. அவளுக்கு என்னன்னா, எதுக்கு தெரியுமா சவுண்ட் விட்டுட்டே இருக்கா? கத்திரிக்காய் வறுத்து வச்சுருக்கோம். அவள் நினச்சிட்டா ஏதோ மீன் ஏதோ வறுத்துருக்காங்க, சிக்கன் ஏதோ வறுத்துருக்காங்க, நம்மளுக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு. அதனால் ஒன்று கொடுத்தேன், கடிச்சு பார்த்தாங்க மேடம். அது செட் ஆகலை, பிடிக்கல, போட்டு வந்தாச்சு. இப்போ என்ன என்ன வேணும்? நாங்கள் மீன் வறுக்கல, இந்த கத்திரிக்காய் தான் வறுத்து வச்சுருக்கோம். சாப்பிட்றியா? இந்தா சாப்பிடு, இந்தா பாருங்க. கத்திரிக்காய்னா வேண்டாமா, மீன் நினச்சிட்டு வந்திருக்கா வாசனையை பார்த்து. இந்தா சாப்பிடு சும்மா, மீனுக்கு எங்கே போகிறது? இந்தா கத்திரிக்காய் சாப்பிடு. எப்படி திரும்பி வச்சு இப்படி கோவமாக இருக்காளாம். அங்கே என் பொண்ணு தோசை ஊற்றுறா, அங்கே போகிறா. போ தோசை சாப்பிடு போ, எம்னா தோசை கொடு. பாருங்க, தோசை சாப்பிட போகிறாங்க. எப்படி அவள் ஊட்டுறா, சாப்பிட்றா பாருங்க தோசையை. அதான் அவளுக்கு ஒன்றும் வழி இல்லை, அதனால் தோசை சாப்பிட்றாங்க மேடம். அவள் ஊற்றி கொடுக்குறா, சுட சுட மொறு மொறுனி சாப்பிட்றாங்க. ஏ குடு ஊட்டு சாப்பிட்றா பாரு. ஆனால் ஊட்டி கீழே வச்சா சாப்பிட மாட்டா, ஊட்டி விட்டா சாப்பிடுவா. ஊட்டி விடு. எப்படி பாருங்க, பசி பிள்ளைக்கு சரியான பசி. அதான் காலையிலே வந்திருக்கா. தோசை சாப்பிடவே மாட்டா, இன்றைக்கி தோசை சாப்பிட்றா பாருங்க. இந்த வறுக்கிற வாசனையில் ஓடி வந்திருக்கா. ஊட்டுறத பாருங்க, ஊட்டினா தான் சாப்பிட்றாங்க, கீழே வச்சா சாப்பிட மாட்டா. அதில் ஒரு ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் இருக்குது அவளுக்கு. சாப்பிடு சாப்பிடு. பசங்க யாரையும் கூப்பிட்டு வரல, தனியாக தான் வந்திருக்கா. அதெல்லாம் தூங்குது போல் குழந்தைங்கள்லாம் வெளியில், அவங்க வீட்டில் தூங்கிட்டு இருப்பாங்க. இவளுக்கு பசி தாங்க முடியல, காலையில வந்திருக்கா. பால் குடிச்சிட்டா, பால் குடிச்சிட்டு தோசை சாப்பிட்றா. அவ்வளோ பசி. சரிங்க, அவள் சாப்பிட்டுட்டு.